உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய நேயர்கள் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவும் நம்ம சாட் மூலமாகவும் லைக் இதில் யூடியூப் மூலமாகவும் நிறைய கேட்டுகிட்டே இருந்தது. வாராகி அம்மனோட படத்தை வீட்டில் வைக்கலாமா, வாராகி அம்மனோட சிலையை வீட்டில் வைக்கலாமா, சில பேர் வச்சா கண்ணு குத்துன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் உண்மையான சாஸ்திரம் என்னன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, வாராகி அம்மன்றது யார்? முதல்ல வாராகி அம்மனுங்கிறது வந்து லலிதா திரிபுர சுந்தரியோட போர் தளபதி. அப்போ அந்த போர் தளபதியாகப்பட்டவள் துர்தேவதையாக இருந்தால், அந்த மாதிரி யாராவது தப்பு தப்பாக சொல்கிறவங்களுக்கு நீங்கள் போய் கொடுங்க, நம்மளோட நேயர்கள் போய் அவங்களுக்கு விளக்கம் கொடுங்க, அப்படியாவது அவங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அப்படிங்கும் பொழுது துர்தேவதையாக இருந்தால் அம்பாள் வந்து லலிதா வந்து அவள் கூட சேர்த்துக்க மாட்டா, புரிஞ்சுக்கணும். அப்போ போர் தளபதியாகப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க? இப்போ ஒரு போர் வீரனாக இருந்தவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க போய் குயின்னு உட்காந்துருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? அப்படி தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்போ இருக்கும்போது அதுக்காக அம்பாள் வந்து அப்படி ஒரு போர் தளபதியாக இருக்கிறவங்க வந்து எப்பயுமே கோபமாகவேலாம் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களோட இது என்னவா இருக்கும்? அம்பாளோட ஸ்வரூபத்தை பாருங்கள். அப்போ அதை பார்க்கும்போது கலப்பை எடுத்து அதே மாதிரி அவங்க பார்க்குறதுக்கு வாராகமூர்த்தி ஸ்வரூபமாகவும் இந்த மாதிரி இருப்பாங்க. அதோட தன்மை என்னங்க அப்படின்னா, யாரெல்லாம் இந்த சுவாமியை கும்பிட்றதுக்கு பண்ணலாம்? நீங்கள் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்குற ஆட்களாக இருந்தால் தயவு செஞ்சு வாராகிலாம் கும்பிடாதீங்க. வாராகி என்ன பண்ணுவா, உங்கள் ஊழ்வினை பயனையே அறுத்துருவா. அது எப்படின்னா, நீங்கள் நினைக்காத சில விஷயங்களை கூட உங்களுக்கு முன்னாடி படம் போட்டு காட்டி, யாரெல்லாம் நீங்கள் நல்லவன்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் ஃப்ராடு, இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு படம் போட்டு காட்டக்கூடிய உன்னதமான கலியுக தெய்வம் அவ. அதே மாதிரி நீங்கள் பார்த்து அவளை பார்த்து அந்த ஸ்வரூபத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். அந்த ஸ்வரூபம் வந்து அப்படி இருந்தாலும் அவள் குழந்த மாதிரி உங்களை பார்த்துப்பா. இப்போ சில மந்திரங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தசமகாவராகின்னு இருக்குது. இந்த தசமகாவராகியில் ஒவ்வொரு வாராகிக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு. அப்போ அந்த வாராகியோடு நீங்கள் பழகி பாருங்கள், வாராகிட்ட ரசித்து பாருங்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் இருக்கீங்க, நல்லா க்ளோஸாக பழகிருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, பார்த்துட்டு இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. இப்போ நம்மளாம் சாதாரண மனித பதர்கள், சரிங்களா? அப்படிங்கும்போது நம்மளாம் சாதாரண மனுஷங்க. அப்போது தெய்வத்துக்கிட்ட நீங்கள் தினசரி போய் அன்பாக இருக்கும்போது உங்களை யாராவது ஏதாவது துன்பம் பண்ணால் அந்த சுவாமி பார்த்துட்டு இருக்குமா? தெய்வ நம்பிக்கைங்கிறது அவரவரோட நம்பிக்கை சார்ந்தது. பட் இருந்தாலும் நீங்கள் இந்த அளவில் தான் சுவாமியை கும்பிடணுமே ஒழிஞ்சு, நான் இதை பண்ணால் மொட்டை அடிக்கிறேன், நான் இதை பண்ணால் இது பண்ணுறேன், நம்ம விரலை யாரும் யாருக்கும் வெட்டி கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதனால் சுவாமியை வந்து டீல் போடாமல் பழகி அவாகிட்ட சரணாகதி அடைங்க. நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த அம்பாள் உங்களை காப்பாற்றுவா. சிலை வடிவமாக வழிபடலாமா? கண்டிப்பாக வழிபடுங்க, தப்பே இல்லை. இப்போ என்னோடய ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் வீட்டில் சிலை ரூபத்தில் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க, சீரும் சிறப்புமாக இருக்காங்க. நான் சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்லலை. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே பதிவிடம் செய்யுங்க. நான் ஏன் இதை ஹம்பிளாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இது மூலமாக அவங்களோட லைஃபும் என்லைட்மெண்ட் ஆகும். இதனால் அந்த பயம் போகணும். சுவாமி இருக்குன்னு சொல்கிறவங்களையும் நம்புங்க, சுவாமி இல்லைன்னு சொல்கிறவங்களையும் நம்புங்க. அந்த போலிச்சாமியார்களை நம்பாதீங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, இறக்கக்கூடிய எந்த ஒரு மனிதரும் சாமியாக இருக்கவே முடியாது. அவங்கள வந்து அவங்க நடந்துக்கிற முறையை பொறுத்து அவங்க ஒரு குருவாக இருக்கலாம், ஒரு ஆசானாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம் ஒழிஞ்சு இறைவன் ஒருவனே அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த போலிச்சாமியாரை நம்பிலாம் நம்பாதீங்க. அதுக்குன்னு வாராகி பேரை சொல்லி யாராவது உங்களை வந்து நான் தான் சாமியார், நான் வாராகி என்கிட்ட பேசுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்றத சாமி கும்பிட்றதுக்கு ஏஜென்ட்லாம் வேணாங்க. அப்படிங்கும் போது சுவாமி கும்பிட்றத நீங்கள் அவளை உணர உணர அவள் உங்கள் ஜாதகப்படியும் உங்களை உணர்த்துனா, உங்களுக்கு எப்படி உணர்த்துனா உங்களுக்கு புரியுமோ அப்படி அம்பாலே உங்களுக்கு உணர்த்துவாங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் மாதிரி மனுஷனை மனுஷன் சாமின்னு கூப்பிட்றதெல்லாம் என்டர்டெயின் பண்ணாதீங்க. நம்ம நேயர்கள் அதை பண்ணவே கூடாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. வாராகியை சந்தோஷமாக கும்பிடுங்க. குறிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது பஞ்சமி திதிகளில் கும்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, விடாமல் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் பண்ணுங்கள். நீங்கள் பிறந்த நாளில், பர்த்டே சொல்லக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு நாளில் தான் பிறந்திருப்பீங்க. அந்த டயத்தில் வாராகி பூஜை பண்ணுங்கள். இந்த வாராகி பூஜை பண்ணும்போது தயவு செஞ்சு மார்னிங் டைம் பண்ணாதீங்க. அவளை பொறுத்த வரைக்கும் சாயங்கால டைம் அவன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவள் அன்பு கடவுள்ன்றனால உரிமையாக சொல்கிறேன். ஈவினிங் டயத்தில் தான் வாராகியோட பூஜை செய்ய செய்ய தான் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, போமோகிரானேட் வைக்கலாம், கிழங்கு வகைகள் வைக்கலாம். இதுக்கு அம்பாளுக்கு இப்படித்தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு கிடையாது, எப்படி வேணால் பண்ணலாம். அதே மாதிரி ஒருவேளை உங்கள்கிட்ட ஸ்வர்ணங்கள் இருந்ததுன்னா, தங்கம் வெள்ளி இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் குருமார்கள் சொன்ன மந்திரத்தில் பண்ணலாம். நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்கிறது தான், மகாவராகிய மூலமாக வச்சு தான் நம்ம வழிபடுறோம். அப்படிங்கும்போது அதுக்கு ராஜராஜன் ஐயா சொன்ன மந்திரம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்கள்கிட்ட தங்க காசு இருந்தால் தங்க காசு எடுத்து வைக்கலாம், வெள்ளி காசு இருந்தால் வெள்ளி காசு எடுக்கலாம். இல்லைங்க என்கிட்ட அந்த காசுலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் 1 ரூபா காசு எடுத்துக்கோங்க. ஒரு 108 காசை எடுத்துகிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சால்ட் வாட்டரில் போட்டு, ராக் சால்ட் வாட்டரில் போட்டு நல்லா கழுவுங்க.
கழுவிட்டு அதை நீங்கள் பக்தி ரீதியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்வர்ண புஷ்பமாக நான் நினச்சி உனக்கு நான் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லும் போது இது ஸ்வர்ண வாராகிக்கு போய் சேர்ந்துடும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மூலமாக ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. வாராகிங்கிறது 10 ஸ்வரூபம். 10 ஸ்வரூபத்துக்கு தசமம் உண்டு. அப்போ 10 ஸ்வரூபத்துக்கு தசமம்னா 10 பேர் அவங்களுக்கு கீழே வேலை செய்வாங்க. அப்போ 100 ஸ்வரூபமாக தான் இருக்கா வாராகிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ ஏதோ ஒரு தெய்வத்தை வாராகியில், இந்த தசம வாராகியில் ஏதோ ஒரு வாராகி எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் இந்த ஸ்வர்ணத்தை எடுத்து வைக்கும் போது அவள் ஸ்வர்ண வாராகியாக மாறிடுவா. இப்போ நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, வருத்தத்தோடு செய்யாதீங்க எந்த பூஜையும், சந்தோஷமாக செய்யுங்க. செஞ்சு முடிக்கும் போது அடுத்த வருஷத்துலேயே பாருங்களேன், இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் செஞ்சு பார்த்தீங்கனாலே இந்த ஸ்வர்ண காசு வாங்குற லெவலுக்கு அட்லீஸ்ட் மினிமம் நீங்கள் வெள்ளி காசு வாங்குற லெவலுக்காவது அந்த அம்பாள் உங்களுக்கு அருள் கொடுத்துருவாங்கிறது தான் யதார்த்த உண்மை. அதனால் யாரா அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க இந்த வியூஸ் லைக்ஸுக்காக பண்ணுறாங்கன்றதுக்காக அதெல்லாம் யோசிக்காதீங்க. வாராகி கண்கண்ட தெய்வம், அவள் வந்து கலியுக தெய்வம். அதனால் அவளை நம்புகிறவங்கள எக்காரணத்தை கொண்டு கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி வாராகிட்ட கும்பிட்டேன் எனக்கு இது செய்யலை அது செய்யலை அது செய்யலை இது செய்யலை அப்படின்னு சொல்கிற அன்பார்ந்த சகோதரிகள், அன்பார்ந்த சகோதரர்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா உங்கள் ஊழ்வினை பயன் வந்து கண்டிப்பாக உறுத்து வந்து ஊட்டியே தேரும். அந்த மாதிரி விஷயங்களில் தெய்வம் விலகித்தான் நிற்கும். அப்படிங்கும்போது இதுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கோளாறுகள் இருந்தால் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஜோதிட ரீதியாக பண்ணிட்டு அது கிரகங்களோட தன்மை படைச்சதே சாமி. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அப்போ சாமி பெருசா கிரகம் பெருசா, இதெல்லாம் பேசுகிறதுக்கும் பேசலாம். பட் அதை படைச்சதே சாமி தாங்கும்போது அவங்களோட டியூட்டியை கேட்குறதுக்கு மெடிக்கல் லீவு கிரகங்கள் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி கேஷுவல் லீவு கேட்க மாட்டாங்க. அவங்க செய்கிற வேலையை செஞ்சுருவாங்க. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இதை தான் ஜோதிடம்ங்கிறது, அது சாஸ்திரம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் சொன்ன வழிபாடுகள், இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அப்போ அந்த ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை பரிகாரங்கள் மூலமாக நீங்கள் செஞ்சுக்கும் பொழுதும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாராகியை வழிபடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்களே நினச்சி பார்க்காத லெவலில் வாராகி உங்களை உச்சாணி கும்பல உட்காத்துவாங்கிறது தான் உண்மை அன்பர்களே. உங்களுக்கு ஒருவேளை காராம்பசு நெய் வேணும், பியூரஸ்ட் ஃபார்மாக, நான் திருப்பியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வச்சுருக்கக்கூடிய 100% பியூரஸ்ட் காராம்பசு நெய் வேணும் அப்படின்னீங்கன்னா அதோட ப்ரைஸும் நம்ம அந்த டேக்லைனில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்காதீங்க, ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான். தேவைப்பட்டால் நேராக திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேருந்து நேராக வந்து வாங்கிக்கலாம், ப்ரையாராக சொல்லிவிட்டு. இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இந்த காராம்பசு நெய்யை வாங்கிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏற்றுற நெய் இது கிடையாது, இதை நீங்கள் உட்கொள்ளணும். இந்த காராம்பசு நெய்யை வாங்கும்போது இதோட பலன்கள் எல்லாமே ஒரு நோட்டீஸ் மாதிரி இப்போ வரக்கூடிய காலங்களில் கொடுத்துருவோம் இங்கிலீஷ் அண்ட் தமிழில். அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள், காராம்பசு நெய்யை நீங்கள் உபயோகிப்பதால் வரக்கூடிய நன்மைகள்னு போட்டு பாருங்கள். இது சயின்டிஃபிக்கலாகவும் it is been ப்ரூவ்டுங்க. அதே மாதிரி உண்மையான நெய் வந்து என்றைக்குமே வந்து ஃபேட்டு கொடுக்காதுங்க. சில நெய் தான் வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ், ஏன்னா அதில் கலக்கிறது மேஜராக இருக்கிறதே டால்டா.
அதனால் அந்த பிராண்ட் பேர்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து 100% பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கீ, சரிங்களா? தேசி கவு கீயில் வரக்கூடிய காராம்பஸில் வரக்கூடிய நெய் தான். இதை நீங்கள் உட்கொள்ளும்போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்ன்றது உணர்ந்தவங்களும் தாராளமாக நம்ம நெய் சாப்பிட்டு பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கனாலும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட தன்மை எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் இதனால் எப்படி எப்படி மாறி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மித்த நேயர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.